அதுக்கு அந்த மாடு சொல்லுது, அட சில்ற பயலே, நாங்கெல்லாம் அதுக்குள்ளே தானடா கடந்தோம். அதுக்குள்ளே நாங்கள் இருந்த வரைக்கும் எங்களுக்கு பேர் பைசனு காட்டு மாடு. அப்படி சந்தோஷமா அதுக்குள்ள ஒலாத்திட்டு கிடந்தோம். ரெண்டு கண்ணு குட்டி ஏதோ நீங்க இருக்கிற பக்கம் வழி மாதிரி உள்ள வந்துட்டானுங்க. எங்களை கூட்டிட்டு வந்து மூலச்செலவை பண்ணி நீ முட்டிடக்கூடாதுன்னு எங்களுக்கு பழக்கப்படுத்தி, நீ கண்ணுக்குட்டியே போட்டாலும் கண்ணுக்குட்டிக்கு கொஞ்சோண்டு பாலை கொடுத்து மிச்சம் இருக்கிற மனுஷ பயலுகளுக்கு கொடுன்னு எங்க கூட ஒரு டீலிங்கை போட்டு, அது என்ன டீலிங்குன்னே முழுசா புரிஞ்சுக்காம நாங்க வாட்டுக்கு எல்லா பக்கமும் மேய்ஞ்சுக்கிட்டு இருப்போம். எங்களை கூட்டிட்டு வந்து கட்டி வச்சு ஒரே இடத்துல கொண்டு வந்து சோத்தை போட்டா அது நல்லதுன்னு நினைச்சு வேற சாப்பிட்டோம்ல, அங்க மாட்டணும். இப்ப கேட்டா வள்ளுவர் சொல்லியிருக்கிறாராமா, மாடல்ல அப்படின்னாலே நாங்க தானா? அப்படி பார்த்தா மாடப்புறானெல்லாம் நீங்க சொல்லுவீங்கல்ல, நாங்க எப்படா மாடப்புறாவாலாம் இருந்தோம்? அப்ப எங்க வீட்டுல மாடம் இருக்கு அப்படின்னு சொன்னா பின்னாடி தொழுவத்துல கட்டி வச்சிருக்கிற நாங்களா இல்ல மாடிய சொல்லுவீங்களா?